இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டை செடி தாங்க நம்மளுடைய மருத்துவ குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா வெண்டை செடி, வெண்டைக்காய் பல நன்மைகள் கொண்டதுன்னு சொல்லி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் வெண்டை செடியினுடைய இந்த வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்தது. ஏன்னா இந்த வேரை மட்டும் நீங்கள் அப்படியே வெட்டி நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை மட்டும் குடிச்சிங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளுமே சரியாகுங்க. அதே மாதிரி நரம்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகளை சரியாக்கும். இது ஒரு செடி பிடுங்கி காட்டுறோம் பாருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வெண்டை செடியினுடைய வேர். இந்த வேர் பார்த்தீங்கன்னா இதோட கட் பண்ணிக்காங்க. கட் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை மட்டும் குடிங்க போதும். இதை இரவில மட்டும் குடிங்க. இப்படி இரவில குடிக்கிறதுனால உங்களுடைய உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுமே முழுமையாக வெளியேறிடுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை என்பதை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி உயிரணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது தான் இந்த வெண்டை செடியினுடைய வேர். நம்ம வெண்டைக்காய் நிறைய சாப்பிட்டுருப்போம். ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைக்கக்கூடியது. அதே மாதிரி மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்குங்க. மேலும் இது நம்மளுடைய ஞாபக சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். வெண்டைக்காயை சாப்பிட்டாலும் சரி, அல்லது இந்த மாதிரி வேற நீங்கள் சாப்பிட்டா வேறு இன்னும் மருத்துவ வெண்டைக்காயை விட இந்த வேர் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறீங்களாம் கண்டிப்பாக இந்த வேரை ஒரு கஷாயம் மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு நைட்டில் டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னாவே போதும். அப்படி இல்லையா வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய ரத்த சோகை பிரச்சனை சரியாகும். மூச்சிறைப்பு நோய் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தாவோ அல்லது கொஞ்ச நேரம் பேசினாவோ மூச்சு இறைக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த வெண்டை செடியினுடைய இந்த வேரை டெய்லியும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, அந்த தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூச்சு இறைப்பு என்ற பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாயிடுங்க. வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வயிறு புண், எப்பேற்பட்ட வயிற்று புண்ணையும் முழுமையாக சரி செய்யக்கூடியது தான் இது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. வெண்டைக்காயும் நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. ஒரு பச்சை வெண்டைக்காய் டெய்லியும் ஒரு மூணு வெண்டைக்காய் சராசரி எடுத்துக்காங்க. பார்த்தீங்களா வெண்டைக்காய் எடுத்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி வெண்டை செடியினுடைய வேரை சாப்பிட்டீங்கன்னா தான் இன்னும் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய கண் பார்வை என்பதும் நல்ல தெளிவாக இருக்குங்க. கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக இது செயல்படுது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். புற்றுநோய் செல்களையுமே அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெண்டை செடியுடைய வேருக்கு தாங்க இருக்குது. இந்த வெண்டை செடியினுடைய இலைகளும் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். ஆனால் காயை இந்த இலையை விட இந்த வேரில் தான் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இந்த வெண்டையினுடைய வெண்டை செடியினுடைய வேரை மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்றதுனால விந்து உற்பத்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி உயிரணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடியது. விரைப்புத்தன்மைக்கும் பஞ்சமே இருக்காது. அவ்வளவு விரைப்புத்தன்மையை தரும் இந்த வெண்டை செடியினுடைய வேர். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனையும் சரியாக்கும். இரத்த விருத்திக்கும் இந்த வெண்டை செடியினுடைய வேர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பிலே எழுதியிருக்கு. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. வெண்டைக்காயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஞாபக சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது சும்மா அப்படியே ஒரு வெண்டைக்காயை எடுத்து நீங்கள் அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சொனை பார்த்தீங்கன்னா லைட்டாக இருக்குது, இது வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுத்தமான பொய். ஏன்னா இது எல்லாமே மருத்துவ குணம் தான். பச்சையாக நீங்கள் அப்படியே மென்று சாப்பிட்லாம். இதில் இருக்கக்கூடிய அந்த வளவளப்பு தன்மை தான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா வளவளப்பு தன்மை வரும். இந்த வளவளப்பு தன்மை மட்டும்தான் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமானது. இது நம்மளுடைய எலும்புகளை அதிகமாக பலப்படுத்தியதுங்க. இந்த வேரை நீங்கள் இதை க கஷாயம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, அல்லது இந்த வெண்டைக்காயை நீங்கள் பச்சையாக மென்று சாப்பிட்டாலும் சரி, கால்சியம் சத்து இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் உடல் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா எலும்புகளையுமே நல்ல பலத்தோடு வச்சுருக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அன்பு நண்பர்கள் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணுறதுனால நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் போகும். அதனால் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த வெண்டைக்காயை மட்டும் அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே பச்சையே எடுத்து நீங்கள் மென்று சாப்பிட்லாம். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால மூளைக்கு செல்கின்ற நரம்புகள் நல்ல பலமாக இருக்கும். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வேரை கண்டிப்பாக நீங்கள் கஷாயம் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னும் மருத்துவ குணம் ரொம்ப சீக்கிரமாகவே வேலை செய்யும். ஏன்னா அந்த வேருக்கு காயை விட ரொம்ப ரொம்ப பவர் அதிகம். குழந்தைங்களா இருந்தால் இந்த வெண்டைக்காயை அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கு கொடுக்க கொடுங்க.
நம்மளோட குழந்தைங்களுடைய அந்த மூளைக்கு செல்கின்ற நரம்புகள் நல்ல பலமாக இருக்கும், நல்ல துடிப்போடு இருக்கும். இதனால் ஞாபக மறதி பிரச்சனை என்பது இருக்கவே இருக்காது. மேலும் அவங்களுக்கு நல்ல ஒரு அறிவுத்திறன் என்பது, கூர்மையான அறிவுத்திறன் என்பதும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக கொடுங்க. சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது தான். இந்த வெண்டையினுடைய வேர், வெண்டை செடியினுடைய வேராகட்டும், இதனுடைய காய் ஆகட்டும், எதுவுமே இதில் குறை சொல்ல முடியாதுங்க. சைடு எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைப்பாங்க. ஆனால் சைடு எஃபெக்ட் மட்டும் இதில் கிடையவே கிடையாது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. கண்டிப்பாக முக்கியமாக ஆண்கள், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக இதனுடைய வேரை நீங்கள் பயன்படுத்துங்க. வேரை பயன்படுத்துறதுனால தான் அவங்களுக்கு ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். விரைப்புத்தன்மை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு விந்துல உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்குது. அதே மாதிரி விந்து உற்பத்தி என்பதும் கம்மியாகவே தான் இருக்கும். ஆனால் இதை டெய்லியும் நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லையா வாரத்தில் ஒரு ரெண்டே நாளைக்கு மட்டும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இந்த வேரை சாப்பிடுங்க போதும். இப்படி சாப்பிட்றதுனால உங்களுடைய விந்து உற்பத்தி ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்கும். அதே மாதிரி உயிரணுக்களின் எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ டைட்டாக இருக்குது வேறு. இந்த வேர் இந்த இந்த இதோடத்துக்கு கட் பண்ணிக்காங்க. இதோடத்துக்கு கட் பண்ணி இதோடத்துக்கு கட் பண்ணி நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க போதும். வேறு எதுவுமே தேவையில்ல. தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. இதில் தேன் கலக்கணுமா எதுவுமே தேவையில்ல. இது கொஞ்சம் துவர்ப்புத்தன்மை மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் ரொம்ப ஒன்றும் சாப்பிட முடியாத அளவுக்குலாம் இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோ இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ நிறைய வீடியோ டெய்லியும் போட்டுட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு லைவும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். லைவ் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய லைவ் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெண்டை செடியினுடைய அந்த வேர், இதனுடைய காய், இதனுடைய மருத்துவ குணங்களை நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு பயன்படுத்துனீங்கன்னாவே, ஏன்னா அந்த வேரை ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் காய்ச்சி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். ஒவ்வொருடைய உடம்பு வாக்கை பொறுத்தது. அதனால் டெய்லி சாப்பிடுங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு கண்டினியூவாக நீங்கள் குடிங்க. ஒரு வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க.
அப்படி சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதம் கண்டினியூவாக சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் சரி, உடல் ரொம்ப பலமாக இருக்குமே தவிர உடலுக்கு இன்னும் மருத்துவ குணங்கள் அதிகமாகிட்டே இருக்குமே தவிர பக்க விளைவு என்பது கிடையாது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதே மாதிரி காலை டைமில் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் ஆதரவு கொடுங்க. உங்களுக்காக தான் ஆண்மை சம்மந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகள்லாம் டெய்லி நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.